என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய மாதத்தில் உங்களை சந்திப்பது பெரிய மகிழ்ச்சி. ஆண்டவர் இந்த வருடத்தை துவங்கி ஒரு மாதத்தை கடந்து வர உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த ரெண்டாவது மாதமும் கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். இந்த ஆண்டிலே ஆண்டவர் புதிய காரியங்களை செய்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம் நடுவிலே இருக்கும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த பிரசன்னம் கூட இருக்கும் என்றால் உங்களுக்கு எதையெல்லாம் ஆண்டவர் செய்வார் என்றுதான் வரும் நாட்களிலே இந்த டுடேஸ் விக்டரியிலே நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் கொடுத்த ஒரு வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். நெகேமியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 20வது வசனம். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த மாதமெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் என் குடும்பத்திற்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் என் கணவருக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் என் மனைவிக்காக யுத்தம் பண்ணுவார். என் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார். பெற்றோருக்காக யுத்தம் பண்ணுவார். என்னென்ன போராட்டங்களை சந்திக்கிறீர்களோ, போராட்டங்களை பார்க்கும் பொழுதே நீங்கள் சொல்ல வேண்டும், என்னுடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற மாதம். அப்படி என்றால் சில யுத்தங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். பயப்படாதிருங்கள். யுத்தத்தில் என்ன முடிவு என்பதை முதலிலேயே ஆண்டவர் தெரிவித்து விட்டார். ஆகவே தான் சொல்கிறார், இந்த யுத்தம் உன்னுடையதல்ல, இது என்னுடையது, நான் உனக்காய் யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்திலே பல மனிதர்களும் யுத்தங்களை சந்தித்தார்கள். யுத்தத்தை சந்திக்காத பரிசுத்தவான்களே இல்லை. தேவ ஜனங்கள் எகிப்திலிருந்து வாக்கு பண்ணப்பட்ட கானானுக்குள் அவர்கள் பிரவேசிக்க வேண்டும் என்று புறப்படும் பொழுது ஒரு பார்வோனோடு ஒரு யுத்தம் நடந்தது. அந்த யுத்தத்திலே ஆண்டவர் ஜெயத்தை கொடுத்தார். கூடவே இருந்து யுத்தத்தை நடத்தினார். மோசேயும் யோசுவாவும் வனாந்திரத்திலே கடந்து சென்ற பொழுது அமலேக்கியருக்கு விரோதமாக ஒரு யுத்தம் நடந்தது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக இருக்கிறபடினால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனோடு யுத்தம் நடக்கும் என்று சொல்கிறது. அது என்ன கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய்? நீங்கள் ஆண்டவரை ராஜாவாய் ஏற்று உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இருதய சிங்காசனத்திலே வைத்திருக்கிறீர்கள். பிசாசு எதற்கு விரோதமாய் கிரியை செய்வான் தெரியுமா? உங்கள் இருதயத்தில் இருக்கிற ஆண்டவர் அந்த இருதயத்தில் இருக்கக்கூடாது, இருதயத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று பாவங்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அவிசுவாசங்களையும் கடினமான வாழ்க்கை முறைகளையும் கொடுத்து உங்களோடு யுத்தம் பண்ணுவார். கடந்த மாதத்தில் கண்ணீர் சிந்தீர்கள், மருத்துவமனைக்கு அலைந்தீர்கள், யாரோ அருமையானவர்களை இழக்க கொடுத்தீர்கள், எத்தனையோ யுத்தங்களின் வழியாய் கடந்து வந்தீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, உன் இருதயத்தில் நான் சிங்காசனமிட்டு அமர்ந்திருக்கிறேனே, நான் உன்னை விட்டு விலகப் போவதே இல்லை. ஆனால் நீ என்னை விட்டு விலகி விடாதே. இந்த ஆவிக்குரிய யுத்தத்தில், இந்த விசுவாச போராட்டத்தில் தைரியமாய் நில் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சரி, வேதம் முழுவதிலும் பரிசுத்தவான்கள் பலரும் யுத்தம் செய்து ஜெயித்தார்கள்.
உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் யுத்தத்துக்கு ஆண்டவர் என்ன பரிசை கொடுப்பார்? 3 காரியங்களை தருவாராம். நீதிமொழிகள் 21:31 சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். யுத்தத்தின் முடிவு என்ன? வெற்றி அல்லது தோல்வி. ஆண்டவர் கூட இருந்தால் உங்களுக்கு தோல்வி வருவது எப்படி? வரவே வராது. ஆண்டவர் கூட இருந்தால் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் யுத்தங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், வியாதிகள் வரலாம், கண்ணீர் வரலாம், நினைத்து பார்க்காத பிரச்சனைகள் வரலாம். முடிவு என்ன தெரியுமா? ஜெயம். நீங்கள் சொல்ல வேண்டும், நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். என்னுடைய தேவன் எனக்காக யுத்தம் பண்ணுவார், என் குடும்பத்திற்காக யுத்தம் பண்ணுவார், என் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுவார், என் வாழ்க்கை துணைக்காக யுத்தம் பண்ணுவார், என் வேலை ஸ்தலத்தில், என் ஊழியத்தில், என் தொழிலில் ஆண்டவர் யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லுங்கள். கர்த்தர் யுத்தம் பண்ணி பண்ணி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். இந்த மாதம் ஒரு வெற்றியின் மாதம். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, எங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா போராட்டங்களிலும் நீர் எங்களுக்காய் யுத்தம் பண்ணுகிறவர், ஜெயத்தை கொடுக்கிறவர். உம்முடைய ஜனங்கள் என்னென்ன போராட்டங்களை யுத்தங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு ஜெயத்தை தர வேண்டும் என்று உம்முடைய அடியால் நான் ஜெபம் பண்ணுகிறேன். உங்க வார்த்தை அப்படித்தான் சொல்கிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த மாதமெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி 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 உம்முடைய ஜனங்கள் ஜெயம் எடுக்க உதவி செய்யுங்கப்பா. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கிறார்களோ, ஜெப வாழ்க்கையில் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, கண்ணீரிலும் கவலைகளிலும் இருந்து என்னால் ஆண்டவரை நேசிக்க முடியவில்லை, எழும்ப முடியவில்லை, சமாதானமாக இருக்க முடியவில்லை, விடுதலை இல்லை, சிந்தையில் விடுதலை இல்லை என்று யாரெல்லாம் போராடி கொண்டிருக்கிறார்களோ எல்லாரோடு கூட நின்று நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை தைரியப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேனப்பா. ஆண்டவரே, எல்லா ஆவிக்குரிய யுத்தங்களையும் இது ஆவிக்குரிய யுத்தம் என்று அடையாளம் கண்டு ஜெயமெடுக்க உம்முடைய ஜனங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக இந்த மாதம் யுத்தம் செய்வார், உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த வாக்குத்தத்தத்தின் விரிவான செய்தியை Bible Calls youtube இலே பதிவிட்டிருக்கிறோம். நீங்கள் கேளுங்கள், அநேகருக்கு அனுப்பி கொடுங்கள், ஆசீர்வாதமாயிருங்கள். பிரியமானவர்களே, Bible Calls மூலமாய் நடத்தப்படுகிற ஆன்லைன் bible கோர்ஸ் வேதத்தில் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் விசேஷம் வரைக்கும் படிப்பதற்குரிய ஒரு அரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதினால் ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் படித்து ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நீங்களும் அந்த கோர்ஸிலே ஜாயின் பண்ண விரும்பினால் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி துவங்க இருக்குகிற அந்த கோர்ஸிலே நீங்கள் இணைந்து கொள்ள உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். திரையில் காணுகிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேண்டிய எல்லா தகவல்களையும் அவர்கள் கொடுப்பார்கள். இந்த ஆண்டு இந்த கோர்ஸில் இணைந்து வேதம் முழுவதையும் படியுங்கள். வசனத்தை படிப்பீர்கள் என்றால் ஆவிக்குரிய யுத்தத்திலே நிச்சயமாய் திடமாய் நின்று நீங்கள் ஜெயம் எடுப்பது நிச்சயம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். May God bless you.